அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். ஐஆர்எஸ் அதிகாரி அருண்ராஜ் தவெகவில் இணைய உள்ளதாக தகவல் வெளியானது. அவரது ராஜினாமா கடிதம் ஏற்கப்பட்டு விட்ட நிலையில் நேற்று தனது பொறுப்புகளை ஒப்படைத்தார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள பதிவில், அன்பிற்குரிய அனைவருக்கும், நான் எனது பொறுப்புகளை இன்று அதிகாரபூர்வமாக ஒப்படைத்தேன். சிறிது உணர்ச்சிபூர்வமான தருணம். இது அருமையான பயணம். இருபது ஆண்டுகள் அரசு பணியாற்றியுள்ளேன். ஐந்தரை ஆண்டுகள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அரசு ஆரம்ப சுகாதார மையத்தில் மருத்துவ அதிகாரியாக பணியாற்றினேன். அதன் பின்னர் ஐஆர்எஸ் அதிகாரியாக சுமார் பதினைந்து ஆண்டுகள் பணியாற்றினேன். கடவுள் எனக்கு கனிவுடன் பல நல்ல காரியங்கள் செய்ய வாய்ப்பு அளித்தார். அவை எனது மனதிற்கும் மிக நெருக்கமாக உள்ளன. நான் எனது அனைத்து மூத்த அதிகாரிகள், சீனியர்கள், உடன் பணியாற்றியவர்கள், நண்பர்கள், பணியாளர்களுக்கும் அவர்களது வழிகாட்டுதலுக்கும், ஆதரவுக்கும், ஊக்கப்படுத்துதலுக்கும் நன்றி தெரிவிக்கின்றேன். நான் இப்போது இருக்கும் நிலைக்கு எனது தாயின் ஆசீர்வாதமே காரணம். அவர் பாதத்தை சிரம் தாழ்த்தி வணங்குகிறேன். எனது பயணத்தில் எப்போதும் உடன் வரும் எனது மனைவிக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். மகத்தான நிறைவுடனும் இனிமையான நினைவுகளுடனும் என் வாழ்க்கையின் நோக்கத்தை தொடர எனது ஐஆர்எஸ் பதவியை ராஜினாமா செய்தேன். இன்னும் அதிக தூரம் செல்ல வேண்டியுள்ளது என்று கூறியுள்ளார்.
இது போன்ற அண்மை செய்திகளை தொடர்ச்சியாக பெற வெற்றி செய்தி சேனலை ஆதரிக்கவும்.
தவெகவில் அருண் ராஜின் என்ட்ரி பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நன்றி, வணக்கம்.
ஏனெனில் சமீப காலங்களில் அரசு அதிகாரிகள் தங்கள் பதவியை ராஜினாமா செய்து வருவது அரசியல் கட்சிகளில் இணைந்து கவனம் பெற்று வருகின்றனர். ஐபிஎஸ் அதிகாரியாக பணியாற்றி ராஜினாமா செய்து பாஜகவில் இணைந்த அண்ணாமலை மாநில தலைவர் பதவியையே ஏற்றார்.
இது போன்ற அண்மை செய்திகளை அதேபோல் ஐஏஎஸ் அதிகாரியாக பணியாற்றி ராஜினாமா
தொடர்ச்சியாக பெற வெற்றி செய்தி சேனலை ஆதரிக்கவும் ராஜினாமா செய்து பின்னர் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தவர் சசிகாந்த் செந்தில். அவர் தற்போது திருவள்ளூர் மக்களவை தொகுதி உறுப்பினராக உள்ளார். அந்த வரிசையில் ஐஆர்எஸ் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தவெகவில் இணைய உள்ள அருண் ராஜுக்கும் முக்கிய பதவி வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. தவெக பொதுச் செயலாளராக புஸ்ஸி ஆனந்துள்ள நிலையில் இணைச் செயலாளர் பதவி அருண் ராஜுக்கு வழங்கப்படலாம் என்கிறார்கள். விரைவில் அவர் கட்சியில் அதிகாரபூர்வமாக இணைவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனநாயகன் திரைப்பட படப்பிடிப்பில் கலந்து கொண்டு வரும் விஜய் ஜூன் மாதம் மக்களை சந்திக்க தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்வார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.